பாரத் மாதா கி. ஏன்னு கேட்டீங்கன்னா, வீட்டில் அதிகமாக வாய் பேசுறது பொம்பளைங்க தான். அப்போ இங்கே அரங்குகளை அவங்க தானே பேசணும், நம்ம அமைதியாக இருக்கணும்ல. அப்போ நீங்கள்லாம் அமைதிங்க, பெண்களெல்லாம் நல்லா சொல்லணும். பாரத் மாதா கி கேட்கணுங்க, அங்கே கேட்கணுங்க. இங்கே சென்னையில் இருக்கிற மு க ஸ்டாலின் கேட்கணும். இது எனக்கே கேட்க மாட்டேங்குது, என்ன அர்த்தம் அது? சொல்லுங்க இன்னொருத்தர், பாரத் மாதா கி. எல்லாரும் சேர்ந்து சொல்லுங்க, பாரத் மாதா கி. இன்னைக்கு வந்து தமிழகத்திலே வரலாற்று சிறப்பு மிக்க இந்த தென்காசி தொகுதி, எல்லோரும் எதிர்பார்த்து கொண்டிருக்கின்ற தொகுதியுடைய இந்த செயல் வீரருடைய கூட்டத்துடைய பொறுப்பாளர், Bjp யுடைய தொகுதி பொறுப்பாளர் மதிப்புக்கும் மரியாதைக்கும் உரிய மகாராஜன் அவர்களே, இந்த தொகுதியினுடைய மாவட்டத்துடைய தலைவர் மதிப்புக்கும் மரியாதைக்கும் உரிய ராஜேஷ் ராஜா அவர்களே, மற்றும் அம்மா மக்கள் முன்னேற்ற கட்சியுடைய பொறுப்பாளர் அருமை சகோதரர் வினோத் அவர்களே, அண்ணன் ஓபிஎஸ் அவருடைய பொறுப்பாளர்களே, பாட்டாளி மக்கள் கட்சியுடைய பொறுப்பாளர்களே, ஏன்னா எல்லார் பேரையும் சொன்னால் அதில் ஒரு அரை மணி நேரம் போயிடும், அதனால வருத்தப்படுறாங்க. அண்ணன் டிடிவியுடைய தெற்கு மாவட்ட செயலாளர் அண்ணன் முருகேசன் அவர்களே, முருகா பாண்டியன் அவர்களே, மற்றும் இங்கே நம்மளோடு இணக்கமாக நம்மளோடு கலந்து கொண்டிருக்கின்ற சுப்ரீம் ஸ்டார் அவருடைய அணியிலிருந்து வருகை தந்து சிறப்பாக பேசி அமர்ந்திருக்கின்ற நண்பரே, எங்கும் திரளாக குடியிருக்கின்ற பெரியோர்களே, தாய்மார்களே, சகோதர சகோதரிகளே, தமிழக மக்கள் முன்னேற்ற கழகத்துடைய பொறுப்பாளர்களே, உங்கள் அத்தனை பேருக்கும் இந்த செயல் வீரர்களுடைய கூட்டத்தின் சார்பிலே முதற்கண் பணிவான நன்றி கலந்த வணக்கத்தை சமர்ப்பிக்கின்றேன். இது தேர்தல் களம். நான் எல்லோருடைய தலைவர்களுடையும் நான் பரிச்சயமானவன். முதல்ல தெரிஞ்சுங்க, என்னுடைய உண்மை நிலையை நான் சொல்றேன். புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்களோடு நேரடியாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறில் அவருடைய நேரடியாக எனக்கு பார்ப்பதற்கு வாய்ப்பு கிடைத்தது. நெல்லை மாவட்டத்திலே இடைத்தேர்தல். புரட்சி தலைவர் அவர்கள் என்னை வந்து சந்தித்து ஆதரவு கொடுக்க வேண்டும் என்று சொன்னார்கள். அவர்கள் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் எனக்கு ஆதரவு கேட்ட பொழுது அதற்கு இரண்டு நாட்கள் முன்பாக திமுக தலைவர் கலைஞர் அவர்கள் என்னை நேரடியாக சந்தித்து எனக்கு ஆதரவு தர வேண்டும் என்று சொன்னார்கள். நான் சிறு வயதிலே இருந்து புரட்சி தலைவர் எம்ஜிஆருடைய படங்கள் மட்டுமல்ல, அவருடைய விசுவாசியாகவே நான் வளர்ந்தவன். ஆக அப்பொழுதே நான் அவருடைய நேரடியாக சென்று ஆதரவு தருவேன், நிச்சயமாக வெற்றி பெறுவோம் என்று சொல்லும் பொழுதுதான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறிலே திரு ஆர் எம் வீரப்ப அவர்களை ஜெயிக்க வைத்தது நான் என்பதை என்னால் பெருமையாக சொல்லி வை சொல்லிக்கொள்ள கடமைப்பட்டிருக்கின்றேன். அதன் பிறகு புரட்சி தலைவி அம்மா அவர்களோடு எனக்கு ரொம்ப பரிச்சயம், ரொம்ப தொடர்பு உண்டு. ரெண்டாயிரத்தில் நான் தமிழக மக்கள் முன்னேற்ற கழகம் என்ற கட்சி கொடி ஆரம்பித்த பிறகு ஆறு மாதத்திலே என்னை அழைத்தார்கள். கட்சி ஆரம்பித்த ஆறு மாதம், நீங்கள் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்திலே நீங்கள் வேட்பாளராக நிற்க வேண்டும், உங்களது கட்சிக்கு நான் ஒரு சீட்டு தருகிறேன் என்று என்னை அழைத்து பேசினார்கள். அப்பொழுது பேசும் பொழுது நான் தென் மாவட்டத்திலே நான் கேட்டேன். குறிப்பாக நம்முடைய மாவட்டம் தென்காசி மாவட்டத்திலே தான் வாசுதேவநல்லூர் இந்த பகுதி சங்கரன்கோயில் ஆர் ஸ்ரீவில்லிபுத்தூர் ஏதாவது ஒரு தொகுதியை கொடுங்கன்னு கேட்டேன். அப்போ அவங்க என்கிட்ட சொன்னது, அம்மா அவர்கள் என்கிட்ட சொன்ன என்ன சொன்னாங்க தெரியுமா? சென்னையிலே தலை கொழுத்து ஆடுகின்ற திமுக இருக்குது, அங்க நீங்க நின்னா தான் சரியா இருக்குன்னு சொல்லி உங்களுக்கு எக்மோர் கான்ஸ்டுவன்சி கொடுக்கன்னு சொல்லி எனக்கு எக்மோரை கொடுத்தாங்க. அப்போ திமுக ஆட்சி, கொடூரமான ஆட்சி, கொடுங்கோலன் ஆட்சி. அந்த நேரத்தில் எக்மோர் கான்ஸ்டுவன்சியில் நான் வேட்பாளர் நின்ற பொழுது வெற்றி பெற்றது நான், ஆனால் திமுக வெற்றி பெற்றதாக அறிவித்தார்கள். என்ன காரணம்னு கேட்டா என்னை பிடிச்சி உள்ள பிடிச்சி போட்டாங்க. தேர்தல் நேரத்திலேயே பிடிச்சி உள்ள போட்டுட்டு அங்க டிக்ளேர் பண்ண வச்சாங்க. எண்பத்தஞ்சு ஓட்டுல தோந்ததாக அறிவித்தார்களே தவிர அன்றையே அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துடைய வேட்பாளர் நான் வெற்றி பெற்றவன் தான், இல்லை என்று சொல்வதற்கில்லை. ஆனால் நான் வெற்றி பெறாத காரணத்தினால் அந்த எக்மோர் கான்ஸ்டியூன்சியில் வேலை செய்வதற்கு எனக்கு வாய்ப்பு இல்லாமல் போயிடுச்சு. அதுக்கப்புறம் அண்ணன் எடப்பாடி அவர்களுடைய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்திலே நான் இணைந்த பொழுது, அவர்களோடு சேர்ந்து பணி செய்த பொழுது அண்ணன் ஓபிஎஸ் அண்ணன் அவர்களும் எனக்கும் ரொம்ப தொடர்பு என்பது எல்லாருக்கும் தெரியும். அண்ணன் ஓபிஎஸ் அண்ணன் துணை முதல்வர்கள், இபிஎஸ் அவர்கள் முதல்வர் அவர்கள், இவர்களுக்குள்ள பிரச்சனைகள் ஏற்படும் பொழுது கூட நான் இருவரையும் கண்டு பேசியவன். அப்படி இருந்து கூட Bjp அரசினால் அங்கீகரிக்கப்பட்ட அன்றைக்கு அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் இபிஎஸ் முதலமைச்சர் ஆவதற்கு காரணம் பிரதமர் பாரத பிரதமர் நரேந்திர மோடி என்பதை மறந்து விட்டார்கள் என்பதை இந்த இடத்திலே சொல்லிக்கொள்ள கடமைப்பட்டிருக்கின்றேன். நான்கரை ஆண்டுகள் ஆட்சி, ஆட்சியிலே கேட்டதெல்லாம் கொடுத்தார்கள் மக்கள் சேவை செய்வதற்காக. அப்படி இருந்தும் கூட துரோகத்தை விளைத்து இன்றைக்கு நான் தனியான ஆள் என்று சொல்லி அவர்கள் தலைகொழுத்து தானாக நின்று சாகின்றார்கள் என்ற வேதனை என்னிடம் இருக்கிறது. காரணம், இரட்டை இலையை அழித்து விட்டார்களே சண்டாளர்கள் என்ற வைத்திருச்சலும் எனக்கு இருக்கிறது. புரட்சி தலைவர் அம்மா அவர் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்களால் உருவாக்கப்பட்ட இரட்டை இலை, புரட்சி தமிழ் புரட்சி தலைவி அம்மா அவர்களால் உருவாக்கப்பட்ட இரட்டை இலை இன்றைக்கு கருகக்கூட சூழ்நிலையிலே இந்த எடப்பாடியிடம் அம்மா அவர்கள் கொடுத்ததனால், சசிகலா அம்மா அவர்கள் கொடுத்ததனால், முதலமைச்சர் பதவியை வழங்கியதால் இன்றைக்கு அழிவின் பாதையிலே செல்கின்றார்கள் என்ற வேதனையை நான் சொல்கின்றேன். அந்த வேதனையிலே இருந்தாலும் கூட அம்மா மக்கள் முன்னேற்ற கட்சியுடைய அண்ணன் டி டி வி தினகரன் அவர்கள் இன்றைக்கு நம்மளோடு இணைந்து கூட்டணியிலே இணைந்து, அண்ணன் ஓ பி எஸ் அண்ணன் அவர்கள் நம்முடைய கூட்டணியிலே இணைந்து, சரத்குமார் அவர்கள் நம்முடைய கூட்டணியிலே அங்கமாக வகித்து இன்றைக்கு எல்லா பகுதியிலும் இன்றைக்கு தேசிய ஜனநாயக முற்போக்கு கூட்டணி வெற்றி பெறுகின்ற கூட்டணியாக இங்கிருந்து நடந்து கொண்டிருக்கின்றது. என்னை வேட்பாளராக நிறுத்தியது Bjp நரேந்திர மோடிகள், மதிப்பிற்கும் மரியாதைக்கும் உரிய திரு அண்ணாமலை அண்ணன் அவர்கள், மதிப்பிற்கும் மரியாதைக்கும் உரிய எல் முருகன் மனிஸ்டர் அவர்கள், இவர்களெல்லாம் ஒன்று கூடி தென் மாவட்டத்தில் ஒரு சரியான கேண்டிடேட்டை போட வேண்டும் என்று சொன்னால் தமிழக மக்கள் முன்னேற்ற கழகத்திலே தலைவர் Jonpandian அவர்கள் தான் பொருத்தமாக இருப்பார்கள், தென்பகுதி முழுவதுமே வெற்றி பெறக்கூடிய வாய்ப்பு இருக்கும் என்று சொல்லிதான் என்னை உங்களிடம் அர்ப்பணித்திருக்கின்றார்கள். அதற்கு நீங்கள் வாக்களிக்க வேண்டாமா? தாமரைக்கு வாக்களிக்கணுமா வேண்டாமா? தாமரை என்பது சாதாரண விஷயம் அல்ல. இல்லங்களில் உதிக்கப் போகிறது தாமரை, எழுச்சுரை தாமரை, இந்தியாவை ஆளப் போகிறது தாமரை. அந்த தாமரையினால் அனைவரும் எதிர்த்தவர்கள் எல்லாம் அழியப் போகின்றார்கள் தமிழ்நாட்டிலே என்பதுதான் வரலாறு. நான் எல்லா மேடைகளிலும் மோடிஜி அவர்களோடு நான் கலந்திருக்கிறேன். கிட்டத்தட்ட ஆறு ஏழு கூட்டத்திலே கலந்திருக்கும் பொழுது மோடிஜி அவர்கள் தெளிவாக ஒரு கருத்தை பரிமாறினார்கள். நான் நானூறு இடங்களிலே வெற்றி பெறுவது உறுதி, நான் பாராளுமன்றத்திலே நான் இருந்தேன் இருப்போம் என்று சொன்னால் இருப்பது உறுதியாக இருக்கிற போகிறது. ஆனால் திராவிட முன்னேற்ற கழகத்தை அழித்து ஒழிப்பேன், கொள்ளையர்கள் கூட்டத்தை அறவே அழிப்பேன் என்று சொல்லி அனைத்து மோ இடங்களிலேயும் சபதமிட்டு சென்றிருக்கின்றார்கள். நடக்கும். சமயத்தில் இரண்டு நாட்களுக்கு முன்பாக ஒரு பத்திரிகையிலே ஒரு செய்தி பார்த்தேன். மோடி அவருடைய செய்தி, என்னிடம் சொத்து கிடையாது, நான் ஒரு ஏழை எளிய மக்களுடைய தொண்டனாக பாரத பிரதமராக வகிக்கிறேன், என்னுடைய சொத்தை காங்கிரசுக்கு நான் எழுதி கொடுக்கிறேன், காங்கிரஸ் சொத்துக்களை எனக்கு கொடுப்பார்களா என்று கேட்கின்றார்கள். ஒரு அடி இடம் கூட வாங்காத ஒரு பாரத பிரதமர் தேசத்திலே யாருமே பார்க்க முடியாது. அப்பேற்பட்ட தொலைநோக்கு பார்வோம், இந்தியாவை பெரிய இதா கொண்டு வரணும், உலக ரீதியில் கொண்டு வரணும்னு சொல்லி அவர் ரொம்ப எதிர்பார்த்திருக்கிறார். நிச்சயமாக வெற்றி பெறுவார். நான் கேட்கிறேன், எதிர்கட்சிகள் திராவிட முன்னேற்ற கழகத்துடைய பாரத பிரதமர் யாரை சொல்லுவாங்க? மு க ஸ்டாலினை சொல்ல போறாங்களா?
எதிர்கட்சியில் இருக்கிற அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்திலே எடப்பாடி என்ன சொல்ல போறாங்களா? எதிர்கட்சியில பாரத பிரதமர் என்று சொல்வதற்கு யாருமே கிடையாது. ஏன்னா அங்க தகுதி கிடையாது. இவரை தவிர இந்தியாவில் யாரும் இருக்க முடியாது என்பதுதான் உண்மை. பாரத பிரதமரே இல்லாத வேட்பாளர்களுக்காக நீங்க வாக்களிக்க வேண்டுமா, மோடிஜி அவர்களுக்கு வாக்களிக்க வேண்டுமா என்பதை இந்த பாராளுமன்ற தேர்தலிலே தென்காசி தொகுதியிலே நீ நிர்ணயம் செய்ய வேண்டும். அது மட்டுமல்ல, நிறைய தொண்டாட்ட வேண்டும் என்று சொல்லி எனக்கு நிறைய தலைவர்கள்லாம் சொல்லியிருக்காங்க. அந்த பளு எனக்கு உண்டு. நான் உங்களில் ஒருவனாக சேவை செய்வதற்கு காத்து கொண்டிருக்கிறேன். இந்த பகுதியிலே முதல் இந்தியாவிலேயே வரலாற்றிலே உலகத்திலே பிரசித்தி பெற்ற நம்முடைய குற்றாலம் உலகத்தரத்திலே முதன்மையாக கொண்டு வர வேண்டும் என்பது நீண்ட ஆண்டுகளான எனக்கு ஆசை. அந்த ஆசை நிவர்த்தி செய்வதற்காக உங்களது பொன்னான வாக்குகளை தாமரை சின்னத்திலே அள்ளித்தாருங்கள். தாமரை என்பது சாதாரண விஷயம் அல்ல. என்னுடைய சொந்த மக்கள், இந்த தொகுதி மக்கள் அனைவரும் ஒருதாய் பெற்றெடுத்த மக்களாக நான் உங்களை கருதுகின்றேன். நீங்கள் எல்லாம் ஒன்றாக திரண்டும் என்று சொன்னால் எதிரிகள் இல்லாதவாறு ஆக்குவதற்கு நீங்கள் தயாராக வேண்டும். நான் வெற்றி பெற வேண்டும். உங்களது குரலாக நான் பாராளுமன்றத்திலே உதிக்க வேண்டும். அதுதான் இவர்களுடைய எண்ணம், என்னுடைய எண்ணம், உங்களுடைய எண்ணமாக பிரதிபலிக்க வேண்டும். அண்ணன் சொன்னாங்க, மணல் கொள்ளையர்கள் கொள்ளை கொள்ளையாக அடித்து கொண்டு போய் கேரளாவுக்கு அனுப்புறாங்கன்னு சொன்னாங்க. இதுக்கு முன்னால பேசினப்பா நான் ஒத்தையா நின்று போராடினேன், என் பின்னால மக்கள் வரலன்னு சொன்னாங்க. அந்த கொள்ளைக்காரர்களை அழிக்கணும்னா இவர் தான் வரணும்னு சொன்னாங்க. நான் சொல்றேன், ஒரு அடி மண் கூட தென்காசி தொகுதியிலே அள்ளவிட மாட்டேன் என்று இந்த இடத்திலே சபதமிடுகிறேன். நான் பாராளுமன்றத்துடைய வேட்பாளர்கள் மட்டுமல்ல, நான் வெற்றி பெற்றாலும் சரி தோல்வியிட்டாலும் சரி, உங்களில் ஒருவனாக ஒரு அடி பிடிமண்ணை கூட அள்ளவிடம் அனுமதிக்க மாட்டேன் என்பதை சொல்லுகின்றேன். நேரடியாக பாரத பிரதமரோடு செல்லுவேன். சென்று இந்த மாதிரி எல்லாம் கொடுமை சண்டாளர்கள் செய்து கொண்டிருக்கின்றார்கள். இவர்கள் அழிக்க பிறந்தவர்கள், நாம் ஆள பிறந்தவர்கள். இவர்கள் ஒருபோதும் தென்காசியில் எடுக்கக்கூடாது, மண் கூட எடுக்கக்கூடாது. கொள்ளையர்கள் கூட்டத்தை கூண்டோடு அழிக்க வேண்டும். இதைத்தான் மோடி அவர்களும் சொல்லியிருக்கின்றார்கள். அதைத்தான் நானும் செய்ய காத்திருக்கிறேன். அதற்காக வாக்களிக்க வேண்டும் தாமரைக்கு. அன்பார்ந்த சகோதர சகோதரிகள், சிந்தித்து பாருங்கள். சந்தித்து சேவை செய்ய நான் இருக்கின்றேன். நான் என்ற மமதை அல்ல, உங்களுள் ஒருவனாக நான் தொண்டனாக சேவை செய்வதற்கு காத்துக் கொண்டிருக்கின்றேன். அழிந்தவர்கள் அழிய வேண்டும். இதற்கு முன்பாக இருந்த கம்யூனிஸ்ட் ரெண்டு பாராளுமன்ற உறுப்பினர்களை அனுப்பித்து வைத்தீர்களே, ஏதாவது பேசினார்களா? பாராளுமன்றத்தில் காங்கிரஸ் கட்சி இருக்கும் பொழுது இந்த மக்களுக்காக ஏதாவது செய்தார்களா? செய்து முடிஞ்ச ஜெயிச்ச உடனே அவன் பாட்டில் போய் வீட்டில் போய் படுத்துக்கிடுவான். அதோட முடிஞ்சு போச்சு. கடந்த தேர்தலில் தனுஷ்னு ஒரு சகோதரனை கொண்டு போய் நிறுத்தி திமுக வெற்றி பெற வச்சீங்க இந்த இந்த மக்கள்லாம்.
எங்க இருக்கானே தெரியல. இப்ப வரைக்கும் ஸ்டில்லா இப்ப எங்க இருக்கானே கூட தெரியாது. வால் போஸ்ட் கூட பார்த்தேன், காணவில்லை பிடித்து கொண்டு போவது சகுந்த சன்மானம். நான் கூட அவனுக்கு ஒரு ஆயிரம் ரூபாய் சன்மானம் கொடுக்கலான்னு கொண்டு வந்து கொடுத்தீங்கன்னா, ஏன்னா தகுதி அவ்வளவுதான், அதுக்கு மேல கொடுக்க முடியாது. ஆக திமுகவில் இருக்கின்ற பாராளுமன்ற உறுப்பினர்கள் எல்லாம் வெற்றி பெற்றால் வாயை பூ பொத்திக் கொண்டு அமைதியா இருக்க மட்டும்தான் முடியும். நான் சிறு வயதிலிருந்து சமுதாய பணியாற்றி அரசியல் பணிக்கு வந்து அனைத்து அரசியல் தலைவர்களோடு உறவு கொண்டு எல்லா ஜாதி சமுதாய மக்களையும் அரவணைத்து மக்களுக்காக தொண்டாற்ற வேண்டும் ஒரு முடிவோடு நான் இங்கே இந்த களத்தில் இறங்கி இருக்கின்றேன். நிறைய பேர் இந்த தொகுதியை கேட்டிருக்க கூடும், இல்லை என்று சொல்வதற்கில்லை. அரசியல் என்றால் அதுதானே நியாயம். கொடுக்கவில்லை என்று வருத்தப்பட வேண்டாம். உங்களை அன்பாக கேட்கிறேன், உங்களில் நானும் ஒருவன். எனக்காக சேவை செய்ய அனைவரும் வர வேண்டும் வர வேண்டும் என்பதை இதை நான் இந்த இடத்திலே சொல்லிக்கொள்ள கடமைப்பட்டிருக்கிறேன். நமக்கு எதிரி யாரும் கிடையாது, எதிரிகளை நாம் விட்டதும் கிடையாது. நமக்கு பொது எதிரி திராவிட முன்னேற்ற கழகம் அழிய வேண்டும், ஒழிய வேண்டும், இருக்கவே கூடாது என்ற நிலையை தாய்மார்களும் சகோதர சகோதரிகளும் சிந்தித்து பார்க்க வேண்டும். பலமான கூட்டணி, சாதாரண கூட்டணி அல்ல. டாக்டர் ஐயா ராமதாஸ் அவர்கள் எங்களோடு இணைந்திருக்கின்றார்கள். டாக்டர் அன்புமணி அவர்கள் இணைந்திருக்கின்றார்கள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டிலே எனக்கு திருமணம் முடித்து தலைமை தாங்கியதே டாக்டர் ராமதாஸ் ஐயா அவர்கள் என்பதை எண்ணி பார்க்க வேண்டும். நான் அப்பொழுது மாநில இளைஞரணி தலைவராக இருந்தேன். அவர்களோடு எனக்கு ரொம்ப பரிச்சயம் உண்டு, ரொம்ப தொடர்புகள் உண்டு. அவரும் நான் இன்றைக்கும் அண்ணன் தம்பியாக தான் நாங்கள் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். அதுபோன்று அண்ணன் வாசன் அவர்களுடைய தந்தையார் ஜி கே மூப்பனார் அவர்களுக்கும் எனக்கும் ரொம்ப தொடர்பு உண்டு. ஒரு சமயத்திலே புரட்சி தலைவி அம்மா அவர்கள் எக்மோர் கான்ஸ்டிடியூன்சிலே சீட்டு கொடுத்த பொழுது நான் வேதனையோடு இருந்தேன். தென் மாவட்டத்திலே கொடுத்தால் வெற்றி பெற்றிருக்கலாமே, எங்கே கொண்டு விடுகிறான் என்று சொன்ன பொழுது ஜி கே மூப்பனார் பெரியவர் அவர்கள் என்னை அழைத்து, நீ இங்கே தான் நிற்கணும், அம்மா சொன்னா சரியா இருக்குன்னு சொன்னாங்க. எல்லாரும் சேர்ந்து என்னை இங்கே நிறுத்தினார்கள். வெற்றி பெற்றவனை தோல்வி அறிவித்தார்கள். அப்பேற்பட்ட தொடர்பு பெரியவர் ஜி கே மூப்பனாரிடம் உண்டு. அவருடைய மகன் அண்ணன் வாசனவிடம் எனக்கு பரிச்சயம் உண்டு, தொடர்பு உண்டு. இப்படி ஒவ்வொருத்தர சரத்குமார் சகோதர சகோத்குமார் அவர்கள் எனக்கு நீண்ட ஆண்டுகளான நண்பர். எனக்கு அவருக்கும் நீண்ட ஆண்டுகள் தொடர்பு உண்டு. என் மீது பற்று பாசம் அதிகமாக உண்டு. காரணம் கூட அங்கே இருக்கின்ற காமராசர் மணிமண்டபம் கெட்ட பொழுது என்னை அழைத்து மேடையில் உட்கார வைத்து மணிமண்டபத்தை விருதுநகரில் கட்ட வேண்டும், நீங்கள் கண்டிப்பாக வர வேண்டும் என்று சொன்னார்கள். அதன் அடிப்படையில் நான் அவரோடு சென்று அந்த மேடையிலே நான் பேசியிருக்கின்றேன். அவ்வளவு தொடர்புகள்.
அமமுக அண்ணன் டி டி தினகரன் அவர்கள் எனக்கு எப்படி என்பது தெரியும் உங்களுக்கு. என்னோடு அவர் எவ்வளவு நாங்களெல்லாம் அண்ணன் நடராஜன் அவர்கள் நாங்களெல்லாம் ஒன்றாக கிட்டத்தட்ட பல ஆண்டுகளாக பயணித்தவர்கள். அப்பொழுது அண்ணன் நடராஜன் அண்ணன் இருக்கும் பொழுது டிடி அண்ணன் அவர்கள் எனக்கு தெரியும், குடும்பத்தில் ஒருவனாக என்னை வைத்திருந்தார்கள். அவர்களும் எங்களோடு கூட்டணியில் இருக்கின்றார்கள். அண்ணன் ஓபிஎஸ் பற்றி சொல்ல வேண்டும், எப்பொழுதுமே Bjp யோடு உறவு வைத்திருப்பவர், மோடியோடு நெருங்கிய பழகக்கூடியவர், என்னோடு ரொம்ப நெருக்கமாக இருக்கக்கூடியவர். கடந்த தேர்தலில் கூட தேனியிலே நான் சென்று அவர்களுக்காக தேர்தல் வேலை செய்த பொழுது அவர் வெற்றிக்காக பாடுபட்டவன் நான் என்பது அவரே சொல்லுவார். உன் வந்தானியா புரட்சி பொண்ணையா நான் ஜெயிச்சிட்டேன்னு சொல்வார். இப்படி எல்லா உறவுகளும் அதிகமாக இருக்கின்ற மாபெரும் மகா கூட்டணி தான் தேசிய ஜனநாயக முற்போக்கு கூட்டணி மோடி தலைமையிலே இயங்கிக் கொண்டிருக்கின்றது. இதையெல்லாம் எண்ணி பார்க்க வேண்டிய, சேவை செய்கின்றவர்களுக்கு வாக்களிக்க வேண்டுமா, ஏமாற்றி பிழைக்கின்ற கூட்டத்திற்கு வாக்களிக்க வேண்டுமா என்பதை மட்டும் சிந்தித்து பாருங்கள். போட்டி என்பது நமக்கும் திமுகவுக்கும் மட்டும்தான். மற்றவர்களை பற்றி கருத்தில் கொள்ள வேண்டாம், அவர்களை பற்றி பேசவும் வேண்டாம். தேவையில்லாதவர்களை பேசி நாமே வீணடிக்க வேண்டும். இருவருக்கும் போட்டி, திமுகவா Bjp யா? Bjp வெல்ல வேண்டும், இந்தியாவை ஆள போகிற இடத்திலே நானும் ஒருவனாக உங்களுடைய பிரதிநிதியாக அமர வேண்டும் என்பதுதான் எங்களுடைய ஆசை. உங்களுக்காக சேவை செய்வதற்கு என்பதை இருக்கின்ற பெரியவர்களிடம் உங்களிடம் சகோதர சகோதரத்தை சொல்லிக்கொள்ள கடமைப்பட்டிருக்கிறேன். போதும் ஏமாற்றிய காலங்கள் போதும். மக்களுக்கு அதை செய்வேன் இதை செய்வேன் ஏமாற்றினார்களே திமுக காரர்கள். நீட் என்று ஒன்றை வைத்து மக்களை முட்டாளாக்கினார்கள். என்ன சொன்னா, ஆட்சிக்கு வந்த உடனே நான் மூட்டில் முதல் கையெழுத்து நீட்டை ஒழிப்பேன் கிழிப்பேன்னா, இன்னைக்கு கையெழுத்து வேட்டை வாங்கிட்டு இருக்கான். தெரிந்தீர்களா பித்தலாட்டக்காரர்கள் என்ன செய்வார்கள் என்று சொல்லு. ஆயிரம் ரூபாய் கொடுத்துட்டா நம்முடைய வயிறு நிறைஞ்சு போகுமா? உழைக்கின்ற சமுதாய மக்களே, உழைப்பாளர்களே, தொழிலாளர்களே, வர்க்கங்களே எண்ணி பாருங்கள். உழைக்கின்ற சமுதாயம் அவர்கள் கொடுக்கின்ற கேவலமான காசுக்காக ஏமாற வேண்டாம் என்று தான் சொல்கிறேன். அந்த காசும் நம் காசுதான், நம்முடைய மக்களுடைய காசு. இந்த காசுகளை வீணடிக்கிறதுனால் ஒன்று பிரயோஜனம் இல்லை. மக்கள் தெளிவாகி விட்டார்கள். ஆட்சியிலே அங்கு அமரப்போவது பிரதமர் மோடிஜி அவர்கள். தென்காசி தொகுதியிலே வெற்றி வேட்பாளராக என்னை நிறுத்தி இருக்கிறார். அதுக்கு வாக்களிக்க போகின்ற மக்கள் தென்காசி தொகுதி மக்கள் என்பதை நீங்கள் எண்ணி பார்த்து சிந்தித்து நீங்கள் செயல்படுங்க. இதுதான் நான் கேட்பது. உண்மையான நிலையை புரிந்து உங்களுக்காக சேவை செய்வதற்காக காத்துக் கொண்டிருக்கின்றேன். நாளை எழுதி நீங்கள் செய்ய வேண்டிய ஓட்டுத்தான். ஓட்டிலே தான் நான் ஜெயித்தாக வேண்டும். ஜெயிப்பினால் அனைவருக்கும் நன்மையில் கிடைக்கின்ற வகையில் நான் நிச்சயமாக சாதனை செய்வேன் என்பதை உறுதியாக சொல்லிக்கொள்ள கடமைப்பட்டுவேன். இந்த சும்மா மேடையில் பேசுற மாதிரிலாம் நினைக்காங்க.
சின்ன வயசு, எனக்கு ஒரு ஆறு எட்டு வயசு பத்து வயசுல இதே குற்றாலத்தில் நான் ஓடிட்டு அலைஞ்சவன், கோழிக்க விளாண்டவன், உச்சிக்கம்பு விளாண்டுலாம் பழகியிருக்கேன். இந்த இளஞ்சி, மேலே இளஞ்சி, கீழே இளஞ்சி, ஏலத்தூர், மேலே பாவூர், கீழே பாவூர், இந்த பக்கத்தில் இருக்கிற கடையநல்லூர், சங்கரன்கோயில், ராஜபோலம், பூரா இடத்துலையும் நான் விளையாண்டவன். ஒரு காலத்தில் பத்து வயசுக்குள்ள எல்லோரோடையும் எனக்கு நெருங்கிய உறவுகள் உண்டு, இல்லை என்று சொல்வதற்கில்லை. அப்படி உங்களோடு பரிச்சயமான எனக்கு வாக்களிக்க வேண்டுமா, ஏ மக்களை ஏமாற்றுகின்ற திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு வாக்களிக்க வேண்டுமா, அல்லது மற்றவர்களுக்கு வாக்களிக்க வேண்டுமா என்பதை நீங்கள் சிந்தித்து பாருங்க. இதுதான் நான் உங்களுக்கு கேட்கிறேன். உழைப்பவர்கள் முன்னேற வேண்டும் என்று சொன்னால் அளிக்க வேண்டிய சின்னம் கொஞ்சம் சத்தமா தான் சொல்லுங்களேன். பசி ஆயிடுச்சா? பசி ஆயிடுச்சா? அப்படித்தான் நினைக்கிறேன். காலையில சாப்பிட்டது பழைய சோறு சாப்பிட்டு வந்து இப்போ செனிச்சு போச்சு, நீ ஏன் பாட்டில் கத்திக்கிட்டு இருக்கேன்னு நினைக்கிறேன். ஜெயிக்க வேண்டிய சின்னம் மறந்துடக்கூடாது. தாமரை என்பது சாதாரண விஷயம் இல்லை. நான் சொல்றேன், மோடிஜியால் அறிமுகப்படுத்தப்பட்டு அவரால் என்னை நியமிக்கப்பட்டு அருமை சகோதரர் அண்ணாமலை அவர்களால் உருவாக்கப்பட்டு இந்த பகுதி என் மண் என் மக்கள் என்பதை புரட்சி பாதையிலே அழைத்து மக்களை எல்லாம் அரவணைத்து ஜாதி மதம் இல்லாமல் ஒருங்கிணைத்து இன்னைக்கு வெற்றி வேட்பாளராக நீங்க நிற்க வேண்டும் சொல்லி அன்பு கட்டளையிட்டு உங்களில் ஒருவனாக நான் நின்று கொண்டிருக்கின்றேன். அளிக்க வேண்டுமா வேண்டாமா? சிந்தித்து பாருங்கள். வேண்டும் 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 வேண்டும், வேல் வேல். என் சொல்றதுக்கு என்னாச்சு? வாயில் என்ன எல்லாம் பாவம் சொல்லுங்க, தலைவர் தான் சொல்லணும். நான் உங்ககிட்ட பேசிக்க, நீங்க என்கிட்ட பேசுங்க. நிறைய பேர் சொல்றாங்க, என்ன சொல்றாங்க திரும்ப, இந்த ஆளை பார்த்தாலே பயமா இருக்குன்னு சொல்றாங்க. என்ன பார்த்தா உங்களுக்கு பயமாவா இருக்கு? உங்களில் ஒருவன், உங்கள் வீட்டு பிள்ளை, உங்கள் வீட்டு உங்களுடைய உங்களில் ஒருவனாக சகோதரனாக நான் நிற்கின்றேன். பயப்படுவோம் பயப்படுவான், எதிரி பயந்தானே ஆகணும். அது எதிர்கட்சி பயப்படத்தானே செய்யணும். ஏன்னா அவனுக்கு தோல்வி பயத்தில் பயப்படுறான். நீ வெற்றி முகத்தோடு சிரிப்போடு நாம் எல்லாம் அரவணைக்கக்கூடிய தன்மையிலே வாழுகின்ற என்னுடைய மக்கள் நீங்கள். அதனால எதற்கண்டும் அஞ்ச வேண்டாம், அதற்காக பயப்பட வேண்டிய அவசியமே இல்லை. எந்த நேரத்தில் தலைவர்லாம் என்ன நெருங்கிய நண்பர்கள் தான் விடுவாங்களே. நீ என்னன்னா அன்னைக்கு இப்படி சொல்லிட்டு போனேன் என்னாச்சுன்னு கேட்க மாட்டாங்களா? அப்ப நான் செஞ்சுதானே ஆகணும். அப்ப நான் உரிமையோடு குரல் கொடுப்ப நாம் ஜெயிக்க வேண்டிய சின்னம். இப்பதான் மகிழ்ச்சி சரி, கொஞ்சம் உஷார் வந்துட்டாங்க. ஜெயிக்க வேண்டிய சின்னம் அதுதான். இது ஒண்ணு போதும். இன்னைக்கு கிட்டத்தட்ட ஆயிரக்கணக்கான பேர் இருக்கீங்க. இந்த ஆயிரம் ரெண்டாயிரம் ஆகணும், ரெண்டாயிரம் இருபதாயிரம் ஆகணும், இருபதாயிரம் லட்சம் ஆகணும், லட்சக்கணக்கான வாக்குகள் சேகரிக்கணும். சேகரித்து தேர்தலிலே முதல் முதல் வெற்றி வேட்பாளர் சொல்லி அறிவிக்கணும். அதற்கு தென்காசி வாக்காளர் பெருங்குடி மக்கள் தலைவர்களாம் ஒன்றாக திரண்டு வெற்றி வாகை சூடி பாராளுமன்றத்திலே என்னுடைய குரல் ஒலிக்க வேண்டும், எதிரிகள் பயப்பட வேண்டும், நாம் ஜெயிக்க வேண்டும் என்ற நிலையை உருவாக்குவதற்கு அனைவரும் உங்களது பொன்னான வாக்கு யாருக்கு அளிக்கணும்? தாமரை சின்னம் மறந்துடாதங்க. நைட்டு படுக்கும் போதும் தாமரை, தூங்கும் போதும் தாமரை, எந்திக்கும் போதும் தாமரை, இப்படி நினைச்சுக்கிட்டே இருக்கணும். எப்பா பார்த்துக்கிட்டு வேலை செய்யும் போது பத்து பேர் இந்த நிறைய பேர் போய் பார்ப்பேன். இந்த ரோட்டில் போகும்போது காரில் போகும்போது பார்ப்பேன். நிறைய இந்த நூறு நாள் வேலைக்கு போவாங்க, கிழமை கிளம்பி எல்லாம் போவாங்க. போகும்போது என்னம்மா எல்லாம் படுத்திருப்பாங்க, இந்த மூட்டுக்கடியில் படுத்திருப்பாங்க. என்னம்மா வேலையெல்லாம் செஞ்சாச்சா? செஞ்சாச்சு. அப்ப பேசும்போது கூட நீங்க என்ன சொல்லணும்? தாமரைக்கு ஓட்டு கேட்கணும். மாணவ செல்வர்களிடத்திலே தாமரைக்கு ஓட்டு கேட்க வேண்டும், மகளிர்கிட்ட தாமரையில ஓட்டு கேட்க வேண்டும், எதிரிகிட்டையும் ஓட்டு கேட்கணும். யாரு திமுக காட்டி ஓட்டு கேட்பா, நீ தான் தோத்து போக போறியா, உன் ஓட்டை ஏயா வேமா வேஸ்ட் ஆக்குற, எங்களுக்கு போறியா நீங்க கேட்கணும். அதுதான் நம்ம வரலாறு படைக்க முடியும். அவன் கண்டிப்பா போட்டுருவான். ஏன் தெரியுமா? இவனுக்கு போடுறதை விட இவனுக்கு போட்டுடலாம்யா, இவர் தான் இந்த தொகுதிக்கு சரியான ஆள் முடிவு பண்ணணும்ல. அப்ப நீங்க அவங்க கிட்ட கேட்கணும், விட்டுறாதங்க அவங்கள. திமுக காரனை விட்டுறாத, ஓட்டு கேளு, கண்டிப்பா போடுவான். ஏன்னா அங்க கேண்டிடேட்டும் சரியில்ல, ஆட்சியும் சரியில்ல, ஆளுங்கட்சியும் சரியில்ல, பேசுறோம் பூரா புலம்ப ஆரம்பிச்சுட்டான். கேட்டா சனாதனம் சனாதனம் என்று இந்து மக்களை குறை சொல்லி இந்து மக்களை எல்லாம் சீரழிக்கின்றார்களே சண்டாளர்கள், இந்து கடவுள்களை திட்டுகின்றார்களே சண்டார்கள். இதையெல்லாம் எண்ணி பார்க்க வேண்டும் என்று நான் சொல்லுகிறேன். இஸ்லாம் சகோதரர்களுக்காக இன்னைக்கு முத்தலாக் சட்டத்தை கொண்டு வந்திருக்கார் மோடிஜி அவர்கள். நிறைய தாய்மார்கள் நிறைய பேர் இருக்காங்க, பெண்கள். அந்த பெண்கள் எல்லாம் முத்தலாக் சட்டம் கொண்டு வந்து சரி என்று சொல்லி நிறைய பேர் பாராட்டி இருக்காங்க, நிறைய கருத்துக்களை பரிமாறி இருக்காங்க. ஏன்னு கேட்டா என் பாட்டில் தாலி கட்டி வச்சுட்டு தலாக்கு தலாக்கு போயிடுறான், ரெண்டாவது பொண்டாட்டிங்க, மூணாவது பொண்டாட்டிங்க, நாலாவது பொண்டாட்டிங்க. அதனால இதற்கு மோடி செய்தது சரி, தலாக் சட்டத்தை உறுதிப்படுத்த வேண்டும் என்று மகளிருக்காக பாடுபடுகின்ற மோடிஜி அவர்கள். எவ்வளவு பெரிய விஷயம் பார்த்தீங்களா? மகளிருக்காக முன்னர் முன்னோ முன் பாடுபடுறவர் தான் மோடிஜி அவர்கள். அப்பேற்பட்ட மோடிஜி அவருடைய பொன்னான வாக்குகளான தாமரைக்கு வாக்களிக்க வேண்டாமா? சிந்தித்து பாருங்கள். விவசாய பெருங்குடி மகள் மேன்மைப்பட வேண்டாமா இல்லையா? விவசாய சார்ந்தவர்கள் முன்னேற வேண்டுமா இல்லையா? கோயில் நிலங்களை எல்லாம் அபகரிக்கின்ற சண்டாள கூட்டத்திற்கு வாக்களிக்க வேண்டுமா? இங்க இருக்கின்ற கோயில் இருக்கிற எல்லாத்தையும் வாடகை நின்ற மட்டும் அப் அண்ட் டவுனியா, திமுக காரனுக்கு ஒரு இது, அங்க இருக்க ஒரு எவ்வளவு கொள்ளக்கார பசங்க பாத்தீங்களா? இந்த கொள்ளையர் கூட்டத்தை எல்லாம் அடியோடு அழிக்க வேண்டும் என்று சொன்னால் உங்களது பொன்னான வாக்குகள் தாமரை சின்னம் மறந்து தூ அதான் சொல்லல, படுத்திருக்கும் போதும் தாமரை, எந்திக்கும் போதும் தாமரை, குழந்தைகிட்டும் தாமரை, சின்ன சிசுகிட்டையும் தாமரை, எப்ப பார்த்தா அதிலே இருக்கணும். வெற்றி பெற போகிற சின்னம் டெல்லியிலே தாமரை, தென்காசியிலே மறந்துட வேண்டாம். இதை தான் நீங்க நினைச்சு நினைச்சு டெய்லி சொல்லணும். ஏன் அதை அடிக்கடி சொல்லணும்னு சொன்னா, எத்தனையோ சின்னங்களை சொல்லி பழகிய நாம தென்காசியில தாமரை தாமரைன்னு சொல்லணுமா வேண்டாமா? இதுக்கு முன்னால் இருந்த வேட்பாளர்கள் வேறு, நான் ஒரு வித்தியாசமானவன். நான் தான் சொல்றேன், நான் ஒரு வித்தியாசமான ஆளு. நான் உங்களுக்கு சேவை செய்கின்ற எண்ணத்திலே நான் இங்கே வருகை தந்திருக்கின்றேன். எண்ணி பாருங்க, சேவை செய்யக்கூடிய மனப்பாங்குடைய வேட்பாளராக இருக்கின்ற எனக்கு வாக்களிக்க வேண்டுமா? எத்தி பிழைக்கின்ற கூட்டமும், எட்டையர் பரம்பரையிலே பிறந்த கூட்டமும், மக்களை அழிக்கின்ற கூட்டமும் திராவிட முன்னேற்ற கழகத்துக்காரர்களுக்கு வாக்களிக்க வேண்டுமா என்பதை மட்டும் சிந்தித்து உங்களது பொன்னான வாக்குகளை தாமரை சின்னத்திலே அள்ளித்தாருங்கள். சகோதர சகோதரிகளே, கூட்டணி வலுவான கூட்டணி, தேசிய ஜனநாயக முற்போக்கு கூட்டணிய தலைவர்கள் எல்லாம் பெரும் தலைவர்கள். அருமை சகோதரர் சொன்னது போன்று அருகாமையில் இருக்கிற என்னுடைய சகோதரர் நயினார் நாகேந்திரன் அவர்களுக்கு நான் செல்ல வேண்டிய கூட நான் இருக்கிறேன். அருகாமையில் இருக்கிற அண்ணன் ஓபிஎஸ் அவர்களுக்கு நான் செல்லக்கூடியவனாக இருக்கிறேன். அருகாமையில் இருக்கிற அண்ணன் டி டி திரவன் அவர்களுக்காக செல்ல வேண்டியக்கூடியவனாக இருக்கிறேன். திண்டுக்கல்லில் இருக்கின்ற சகோதரிக்கு செல்லக்கூடியவனாக இருக்கின்றேன். தலைவர் என்ற முறையிலே அனைத்து தொகுதியிலையும் நாம் எந்தெந்த வேட்பாளர்களை நிறுத்துகின்றோமோ அத்துணை வேட்பாளர்களும் வெற்றி பெற வேண்டும். பாரத பிரதமர் அவர்களால் அறிமுகப்படுத்தப்பட்டவர் வெற்றி பெற்று பாராளுமன்றத்திலே குரல் ஒலிக்க வேண்டும். ஏழை விவசாயிகள் மகிழ்ச்சியோடு எழுச்சியோடு இருக்க வேண்டும். அன்பு தாய்மார்கள் எழுச்சியோடு மகிழ்ச்சியோடு இருக்க வேண்டும். உழைக்கின்ற சமுதாய மக்கள் உழைச்சியோடு எழுச்சியோடு இருக்க வேண்டும். பாமர மக்கள் பட்டினி இல்லாமல் இருப்பதற்காக தானே அஞ்சு கிலோ அரிசி தமிழ்நாட்டில் கொடுத்திருக்காரு மோடி. ரேஷன் கடையில் போய் அஞ்சு கிலோ வாங்குறதுல திமுக அரசு கொடுத்ததா? இல்ல அவங்க அப்போட்ல இருந்து கொடுத்தாங்களா? இல்ல, அரசு மத்திய அரசால் கொடுக்கப்படுதா இலவரசாட்சி அஞ்சு கிலோ. நிறைய பேர்ட்ட பொருளா நான் கொடுத்தேன் நான் கொடுத்தேன், பொய்யா பொய், பிறப்பும் பொய், இறப்பும் பொய், தொழிலும் பொய், ஏமாத்தும் தொழில், ஆட்சியும் பொய், இல்லாமே பொய். அப்பேற்பட்ட பாதகர்களுக்கு வாக்களிக்க வேண்டுமா? உண்மையை பேசுகின்றவர், ஓரடி நிலம் கூட இல்லாத பாரத பிரதமர் அவர்கள் எளிய மக்களுக்காக தாய்மார்களுக்கும் சகோதர சகோதரிகளுக்கும் செய்கின்ற தொண்டு செய்கின்ற ஒரு பாரத பிரதமருக்கு வாக்களிக்க வேண்டுமா? உங்களுக்கு சேவை செய்ய எனக்கு வாக்களிக்க வேண்டுமா? ஆகவே உங்களது பொன்னான வாக்குகளை நம்முடைய சின்னம், ஏழையின் சின்னம், எழுச்சியுடைய சின்னம், பாவ மக்களின் சின்னம், உழைக்கின்ற சமுதாய மக்களின் சின்னம், ஒட்டுமொத்த சமுதாயத்தினுடைய சின்னம், ஒட்டுமொத்த அரசியல் கட்சியுடைய தலைவருடைய சின்னம், தேசிய ஜனநாயக முற்போக்கு கூட்டணியுடைய சின்னம், மேடையில் இருக்கின்ற தலைவருடைய சின்னம், உங்கள் சின்னம், என் சின்னம். நன்றி, வணக்கம்.